நம்ம வந்திருக்கிற இடம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்திருக்குங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் கூட சொல்லுவாங்க. யாரெல்லாம் இந்த இடத்துடைய சிறப்பை எவ்வளோ பேர் எவ்வளோ ஊடகங்கள்லாம் வெளியிட்டிருக்குங்க. நாங்களும் இதனுடைய சிறப்பு சொல்றதுக்காக பல்லாண்டு காலம் போராடி பார்த்தோங்க. எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த கோவிலுடைய நகரம் எப்பேற்பட்டது, எதனை குறிப்பிட வந்தது, ஏன் இங்கு நந்தி இவ்வளவு உயரத்துல இருக்காங்க, ஆகமம் செய்யப்பட்ட சித்தர்கள் எல்லாம் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்குள்ள நுழையணும்னா பல்லாண்டு காலம் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அடையிறதுக்கு இவங்க போராடின ஒரே ஒரு காலகட்டத்துல ஒன்று மட்டும்தான் நிச்சயமாக்கப்பட்டதாங்க. நிஜமானதை சொல்ல போராடும் பொழுதெல்லாம் இங்க பெருவுடையார்னா யாருங்கிறதுக்கு அவங்க பேர்லயே வச்சிருக்காங்க பெருவுடையார். யாருங்க அவரு? அவருக்கான நித்த நித்தம் சொல்ல வந்த விஷயங்கள்லாம் எதை சொல்ல வந்தாங்க, ஏன் இங்க சுற்றுச்சுவர்ல இத்தனை பேர் அமர்ந்து இத்தனை லிங்கங்களும் இத்தனை ஆவடியார்களோடு இவங்களும் ஐக்கியமானாங்க. ஐக்கியமான காரணத்திலிருந்து அம்மா பேரு பெரிய நாயகியா இருக்கு, குரு பேரு இன்னைக்கு வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கப்படாத பேர்ல இவங்களும் பிரகதீஸ்வரர்ன்ற பேர்ல வச்சிருக்காங்களாங்க. நாத கமலத்தை குரு 3 சங்கமங்கள்ல கொடுக்க ஆசைப்பட்டாராங்க. முதல் சங்கமத்துல வெற்றி உடையாருக்கு 3 கோமணங்களை கொடுத்தாராங்க. இரண்டாவது அவருடைய வெற்றி எப்படி இருக்கணுங்கிறத இந்த நகரம் இல்லைங்க, இந்த உலகமே ஒரு அதிசயமா பார்க்கணும். அந்த அதிசயத்தை இந்த உச்ச கோபுரத்துல இருந்து தான் கணிக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. சரிங்க, இதற்கான காரணகர்த்தாவா இருக்கிற குருநாதருக்கு எது இங்க பெருசுன்னு கேட்கும் பொழுது தன்னுடைய முழு மூலமும் எங்கு மறைஞ்சிருக்கிறதோ அந்த இடம்தான் உலகத்திலேயே சிறந்த தாண்டவம் ஆடணும். அந்த தாண்டவத்தின் முதல் அதிபதியா குருநாதராகிய நான் எங்கு மறைகின்றேனோ அங்கு இன்னொருவர் புலப்பட்டார்னா அந்த இடத்துக்கு தான் தஞ்சைன்னு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. இந்த தஞ்சையில 3 உபகரணங்கள் முழுமையா முடிக்கப்பட்டிருக்குங்க. இவருக்கு குருநாதர் எங்கிருந்து வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த இடத்த 3 பலிபீடங்கள்ல இருந்து காட்டியிருக்காராங்க. முதல் பலிபீடம் தெற்கு வாசல்ல இருக்குங்க. நந்திக்கு 2 முகம் இருக்குங்க. முதல் முகம் தெற்கு வாசல்ல இருந்து தான் முழு விளக்கத்தையும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுதாங்க. இரண்டாவது முகத்தை தான் வடக்கு வாசல்ல இருந்து முழுமையா நிசப்தம் இல்லாத ஒரு உலகைக்கே காட்டணுங்கிறதுக்காக மறு வரிசோடு எடுக்கணுங்கிறதுக்காகவும் வெள்ளோட்டம் பார்க்க ஆசைப்பட்டாராங்க. புத்த காருண்யத்தை இங்க இந்த கோபுரத்துல 4 மடங்கா காட்டியிருக்காங்க. இதுவரை எல்லாருமே சமணத்தை எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போனாங்கிறதுக்கு இந்த மா கோபுரமே ஒரு பெரும் வரிச்சுவடுங்க. இந்த கோபுரத்துல 4வது அடுக்குல சரியா யாராச்சும் கணிச்சிருந்தாங்கன்னா இங்க யாருக்காக இந்த வடிவம் வடிவமைக்கப்பட்டதோ அந்த கோபுர வாசலே இதற்கான 4வது வடிவத்தை முழுமையா காட்டிடுமாங்க. இது எப்படி புத்த காருண்யத்தை காட்டுன்றதுக்கு 3 அடுக்குல இருந்து 4வது அடுக்கு பயணிக்கிற ஒவ்வொரு சீடர்களுக்கும் தகுதி இல்லைன்னா அவர்களுடைய நிலை என்பதை இந்த இடத்துல இருந்து காட்டலாங்க. இதை யாருக்காக காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய மூலமும் சரி அவங்களுடைய நாத கமலமும் சரிங்க மும்மடங்கு ஆகும் பொழுது அவங்களுடைய வெற்றி சுவடுல இது போல கோபுரங்கள் அமைக்கப்பட்டு சுற்றுச்சுவர்கள்ல இது போல பல நந்திகளை உருவாக்கி வைப்பாங்களாங்க. இந்த நந்திகளுக்கு என்ன பெயர் சூட்டலாம்னு நினைக்கும் பொழுது அவர்களுடைய பெயர்கள்ல ஏதாச்சும் ஒரு கேள்விக்குறியா வச்சு அதனுடைய கேள்விக்கு அதிபதியா இருக்கிற குருவை மட்டும்தான் காட்டணும். அப்படி யார் அவங்க காட்டுறாங்களோ அவர்களுக்கு தன்னுடைய முழு பெயரையும் சூட்டிக்கலாம்னு சொல்லி இங்கேயே அவங்கள மறைச்சு வச்சுட்டாங்களாங்க.
மறைச்ச காலங்கள் பல்லாண்டுகள் ஆயிடுச்சாங்க. பல அரசுகளும் வந்தாங்களாங்க. ஒவ்வொரு அரசர்களுமே அவங்களுடைய போரியல் தன்மையை தான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாங்களாங்க. குருவலர் பிள்ளைகளா இருக்கிற சீடர்களுக்கும் சரி, இனி இந்த நாட்டையே அரசர்களானாலும் சரிங்க, இந்த வாசல் வழியா நுழைஞ்சாங்கன்னா மறுவாசல்ல வர்றதுக்கு அவங்களுடைய ஆட்சியே கவிழ்ந்துரும்னு சொல்லுவாங்களாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்றதுக்கான காரணமும் இதுவரை யாருக்குமே தெரியாதாங்க. உண்மை தத்துவம் என்னன்னா, ஒரு மனிதன் என்பவன் தெய்வமாகலான்னு சொல்லுவாங்களாங்க. அப்படி அவனுடைய தன்மையில 3 மடங்காகி தன்னுடைய வாழ்நாளை எப்படி கழிக்கணுமோ அதே நிலையில 3000 சீடர்களை உருவாக்குற தகுதி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டையே ஆளலாம்னு சொல்லுவாங்களாங்க. இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி எந்த ராஜாவுக்கு முழுமையா இருக்கிறதோ, எந்த அரசியல் சாசனத்தில் இருப்பவர்களுக்கு முழுமை தகுதி இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய புதுமை படைக்கும் தன்மையும் இந்த அதிகாரம் மிக்க கோபுரங்களும் வாசலை வழி திறந்து விடுமாங்க. அப்படி மீறி யாராச்சும் உள்நுழைந்தாங்கன்னா அவங்களுடைய ஆட்சி மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா திருப்பி போடக்கூடிய சக்தி வாய்ந்த பெரும் கோபுரங்களை உருவாக்கின ஸ்தலம் தான் இந்த தஞ்சை மாவுடையார் கோவில்னு கூட சொல்லலாமாங்க. மறுபுறம் நீங்க இந்த நந்திக்கு 3 வாசல் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவரை யாருமே குறிப்பிடாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 16 கால் மண்டபம் வச்சிருக்காங்க, 4 வாசல் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு வாசல்ல குருவையும் மறு வாசல்ல சீடரையும் காட்டுறதுக்காக 3 உபதேசங்கள் கொடுத்த ஸ்தலமா இந்த இடத்த குறிப்பிட்டிருக்காங்களாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் இதுக்கும் கூட ஒரு பெரிய சுவடு இருக்குங்க. இந்த சுவட்டுல இதுவரை யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரே ஒரு விஷயம், தன்னுடைய மூலத்திலிருந்து தனக்குள்ள எந்த விஷயத்தை கொடுக்கணும்னு நினைச்சாலும் அவர்களுக்கு அதிமூல தண்டத்துக்கு
பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள்.